அண்ணா வணக்கம். நான் இன்னைக்கு சேலம் வரைக்கும் ஏற்காடு பின்வழி டேனிஸ்பேட்டையில் போய் பொம்முடி வழியே கீழே இறங்குற மாதிரி ஒரு பிளானில் போகிறேன். வணக்கங்க. சரி, அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம். அவர் சாமிகள். அவங்க வந்துட்டு எஸ்ஆர்வி ஸ்கூலில் இன்னும் 2-3 கோயில். எந்தெந்த கோயிலில் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க? சரி சரி சரி, ரொம்ப நன்றிங்க. அப்போ நம்ம தம்பியை பார்த்தோம். அவர் வீடியோ வந்துட்டு ஷார்ட்டில் போட்டுருவேன். வணக்கம் தம்பி. தெலுங்கானா ஸ்டேட்லேருந்து சபரிமலை பக்தர்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்க இளநீ கடையில் இளநீ சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் டோல்கேட்லேருந்து அப்படியே ஓரமாக வரும்போது வண்டியில்.
Hi friends, I am from Hyderabad. All subscribe to Rice Rider. Anna, what is your name?
Varadarajan. My channel Rasi Rider.
Varadarajan. Rasi Rider channel. All subscribe, follow Instagram, Facebook, YouTube, share, big share big. Thank you.
Thank you, all the best. You take photo. நான் ஓமலூர்லேருந்து அப்படியே இந்த பாலத்தில் மேலே வந்தேன். இப்போ லெஃப்ட் சைடில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்டி வண்டி நின்றுது. அப்புறம் வெளியில் வந்துட்டு கீழே மறுபடியும் பாலத்துலேருந்து திருப்பிட்டு வந்து சாரோட வண்டி சூப்பராக இருந்தது. அதனால் வெயிட் பண்ணி அவர் இன்சூரன்ஸுக்கு போடுறதுக்காக வந்திருந்தார். வெயிட் பண்ணி அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூ பண்ணிட்டேன். Sir thank you sir, all the best. நல்லா வச்சுருங்க. நீங்கள் எந்த ஊருங்க?
ஐயா நான் சேலமுங்க.
சரிங்க. நான் வந்து எங்கேங்க சார்?
இங்கே பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க, சந்தோஷங்க. நான் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தீவெட்டிப்பட்டி போயிட்டுருக்கேன். சார் வந்துட்டு ஏற்கனவே என் வீடியோவை பார்த்துருக்காராம். அதனால் அவர் வந்து வண்டியில் உட்காந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டார். அப்புறம் இவங்க வந்து இவங்கெல்லாம் நியூஸ் ரிப்போர்ட்டர், ஊடகம். எந்த இதுங்க?
தமிழகம் உங்கள் கையில் தினசரி காலை நாளிதழ்.
ஆ சரி ரைட்.
சேலம் டுடே தினசரி காலை நாளிதழ்.
சரி
இதோட எடிட்டர் நான் தான் சார்.
சரி ரைட்டு, சந்தோஷம்.
இந்த புலனாய்வு reporter.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Crime reporter.
உங்கள் சேனல் நல்லா மென்மேலும் வளரணும்னு நான் மனசார வாழ்த்துறேன்.
Thank you sir, thank you sir.
Thank you. இது பெங்களூர் மெயின் ரோடு, பைபாஸ் இது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரைட் சைடு போக போகிறோம். இதுதான் தீவெட்டிப்பட்டி. பெங்களூர் சைடு இருந்து வரவங்களுக்கு இந்த வழியாக மேலே ஏறினாக்கா ரொம்ப ஈஸின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ரோட்லேருந்து ரைட் சைடு ஏறிட்டோம். பாருங்கள் போர்டு. இந்த ரோடு வழியாக தாங்க நம்ம போகணும். நான் வந்து தீவெட்டிப்பட்டியில் உள்ள நுழையும் போது ஒரு ஹோட்டலில் மீன் கடை ஹோட்டல் இருந்தது. சாப்பாடு இந்த பீஸ் மீன் 100 ரூபா, இந்த தலை பீஸு 15 ரூபா. டேஸ்ட் நல்லாயிருக்கு. அதனால் சாப்பிட்றதுக்கு அப்படியே நிறுத்திட்டேன்.
மீன் சில்லி வந்துட்டு அந்த அண்ணன் கொண்டு வந்து வச்சார். வெட்டிப்பட்டியிலிருந்து டேனிஷ்பேட்டை உள்ற வந்துட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரத்துக்கு அடியில் ஒரு கடை, நிறையா கூட்டம் வந்தது. சரின்னு அப்படி பார்த்தாக்க, அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்க?
நான் ஒரு 7 வருஷமாக வச்சுருக்கேண்ணா.
சரி, இதே இடத்துல தானே?
இந்த இடத்துல 7 வருஷமாக வச்சுருக்கேண்ணா.
சரி, ரைட்டு. அம்மாவா?
ஆ ஆமாண்ணா.
வணக்கம்மா. வணக்கம். சரி, ரைட். அவர் அப்பாவா?
ஆ ஒரு அப்பா.
அண்ணா வணக்கண்ணா. சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. அப்புறம் நம்ம ஆர்எஸ் மீன் கடையில் தாங்க நான் சாப்பிட்டேன். சூப்பராக இருக்குது. சாப்பாடு அன்லிமிட்டெடு, மீன்லாம் கம்மி ரேட்டு, கல் மீன் ப்ளஸ் வந்து குழம்பு மீன் எல்லாமே இருக்குது. அவங்களுடைய ஃபோன் நம்பர் வேணால் டீட்டெயில் முன்கூட்டியே நீங்கள் யாராவது வரவங்க பார்த்துக்கோங்க. நான் வரேங்கண்ணா, நன்றி. காடையாம்பட்டி தாண்டினோடனே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிளேஸ் இருக்குங்க. இது லெஃப்டில் திரும்பினோம்னா பாருங்க, இந்த பஸ்ஸு போகுது பார்த்தீங்களா? இது வந்துட்டு தொப்பூர் போகாமையே அப்படியே தருமபுரி போகுதுங்க. இது ஒரு ரோடு இருக்குதுங்க. இது என்ன ராமமூர்த்தி நகர்னு போட்டிருக்கு. இதில் போனால் போகலாம், அப்படியே மலை ஓரமாக போகலான்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, அப்படியே ஏற்காடு மலை அப்படியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பனி ஓவர், ஃபுல்லாக பனி பெய்யுது. இந்த ஏரி ஏற்காட்டிலேருந்து பார்த்தோம்னாக்கா இந்த தண்ணிலாம் தெரியும். அப்படியே நம்ம பைக் மணி இப்போயே 3 ஆயிடுச்சு. நம்ம அப்படியே போனோம்னா தான் இருட்டுக்குள்ளார போக முடியும். போயிட்டே இருக்கலாம். டேனிஸ்பேட்டை வந்தாச்சுங்க. டேனிஸ்பேட்டை எங்கே இருக்குன்னா, இந்த சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்லாம் இருக்குது இல்லைங்களா, கேரளாவிலிருந்து வருதுல்ல, இந்த வழியாக தாங்க கடந்து போகும். இப்போ எல்லாம் பாலம் போட்டாங்க. முதல்ல வந்துட்டு கேட்டு தான் போட்டிருப்பாங்க. ரைட் சைடு போனாக்கா நேராக குருவம்பட்டி உயிரியல் போகலாம். அங்கே வந்து ஆஃப் ரோடு, அது ஒரு வழி. இப்போ நாம் போகிறது ரெண்டாவது வழி, மூணாவது வழி. அஸ்தம்பட்டி வழியாக போகிறது ஒரு வழி, குப்பனூர் வழியாக போகிறது ஒரு வழி. மொத்தம் 5 வழி இருக்குதுங்க. இந்த வழியாக போனோம்னாக்கா குருவம்பட்டி உயிரியல் பூங்காவுக்கு போகலாம். இந்த இடத்துல இடத பக்கமாக திரும்பினோம்னாக்கா அந்த இடம் தான் ஆஃப் ரோடு இருக்குது. பாருங்க ரயில்.
வீடியோ எடுக்கிறீங்களா?
நம்ம லெஃப்ட் சைடில் வந்துட்டு நம்ம அப்படியே பொம்மிடி போகலாம். சேலத்துலேருந்து வர்ற ரயில்வே ட்ராக்கு இந்த இடம் பாருங்கள், பாலத்தை. ரயில் இந்த வழியாக தான் போகும். எக்ஸ்பிரஸ்லாம் சென்னை போகிறது. போகிற வழியில் ஒரு சின்ன ஃபாரஸ்ட்டுங்க. அநேகமாக ஒரு 2 கிலோமீட்டர் போகும் ஃபாரஸ்ட்டு.
இந்த கணவாய் புதூருங்கிற இடத்த வந்த பிற்பாடு பாருங்க, அங்கே தூரத்தில் போர்டு இருக்குல்ல, அதில் ரைட் சைடு போகணுங்க. போர்டு கொஞ்சம் பழசாயிடுச்சுங்க. 27 கிலோமீட்டர் ஏற்காடு. இப்போ ரைட்டில் போனோம்னா ஏற்காடு. இந்த ரைட் சைடில் போகணுங்க நம்ம ஏற்காடு போகிறதுக்கு. நம்ம ஆனால் இதில் போக போகிறதில்ல. நம்ம தான் பொம்மிடி போய் தானே அந்தாண்ட ஒரு ரூட் இருக்குல்ல, அதில் போகலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இது கிராஸ் ஆகுது. நம்ம நேராக போகணும். நேராக போனோம்னா தான் பொம்மிடி. பொம்மிடி போகிறதுக்கு முன்னாடி ஏற்காடுலேருந்து வர்ற தண்ணி பாருங்க, இந்த ஏரி ஓவர்ஃபுல் ஆகி இப்படி போயிட்டுருக்கு. நிறையா பேர் ஆனந்த குளியல் பண்ணுறாங்க. இந்த ஏரி பேர் என்னங்கண்ணா? இந்த ஏரி பேர் என்ன? கேஎன் புதூர் ஏரியா. சரி, கேஎன் புதூர் ஏரி பாருங்கள், தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி அழகாக போகுது. இந்த இடத்து பேர் கேஎன் புதூர்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆலமரத்தில் ரைட் சைடு போயிடணுங்க. பொம்மிடியிலிருந்து வந்தாலும் அது அப்படியே வந்து இங்கே ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகுதான். இப்போ நம்ம ரைட் சைடில் போகணுங்க. வாங்க போகலாம். இப்போ நான் கேஎன் புதூர்லேருந்து நேராக வந்தேன். இப்போ நம்ம வந்து ரைட் சைடில் இந்த பஸ்ஸு போகிற ரூட்டில் போனால் தான் ஏற்காடு. பொம்மிடியிலிருந்து வந்தாலும் இங்கே தான் வந்து சேருது. ஆனால் நம்ம பொம்மிடியே போக தேவையில்ல. அந்த கேஎன் புதூர்லேருந்து உள்ள வந்து இப்போ இந்த ரைட் சைடில் போனால் தான் ஏற்காடு. பார்த்துக்கோங்க, இந்த பாலமுருகன் செக்க ஃபேக்ட்ரி. ஆனால் ரோடு எப்படி இருக்குன்னு தெரில, நான் போயிட்டே கண்டினியூ பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். நான் அது கேஎன் புதூர்லேருந்து ரைட் சைடு திரும்பி ரோட்டில் போயிட்டு.
இருக்கேன். ஃபுல்லாக அப்படியே கரடு தாங்க, மலை தான், சின்ன சின்ன மலை பூராமே. பார்த்தீங்கன்னா இந்த பகுதி பூராமே விவசாய பகுதி. மிக செழுமையாகவும் அழகாகவும் இருக்குது. அப்புறம் தான் அந்த கடையில் வந்துட்டு நின்றுட்டு வந்தேன். கடைக்காரங்க சொன்னாங்க, இதில் பூரா பார்த்தா எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தாங்க இருப்பாங்க போல். சுற்றி மலை தாங்க. பெரும்பாலும் இந்த ரோட்டை யாரும் வெளியாட்கள்லாம் தேர்ந்தெடுக்கிறதில்ல. ரோடு அந்த அளவுக்கு மோசமாக இருக்குமோ என்னமோ தெரியல. பார்ப்போம் எப்படினாலும் பார்ப்போம்.
தலைப்புலியும் கொண்டுமா இருக்குது.
ஏற்காட்டிலேருந்து வர்ற வழியில் பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன ஓடைகள். எரிமலை காப்புக்காடு. சைடில் பாருங்கள், ஆற்றுல தண்ணி போயிட்டு இருக்கு. இனிமேல் வனப்பகுதி ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இது வரைக்குமே கொஞ்சம் தனியார் விவசாய நிலம் இருந்தது. இப்போ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா வனப்பகுதி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாருங்க, வனத்துறை சார்பிலேயே வந்துட்டு குரங்குகளுக்கெல்லாம் எதுவும் உணவு கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஏற்காட்டிலேருந்து வர்ற தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இது ஒரு கோயிலுங்க. நிறையா அங்கே வந்து எல்லாம் வழிபட்டுட்டு தான் செல்லுவாங்க போல் இருக்கு. தண்ணியோட சத்தம் கேட்குதுங்களா? உங்களையும் எடுக்கலாமா?
ஏன் எங்களை என்னத்துங்க எடுக்கிறோம்?
என்ன சார் விஷயம் சொல்லுங்க என்னன்னு.
YouTuber YouTuber YouTuber.
Board போய் நான் தான் வெட்டிக்கிறேன் சார்.
இப்போதான் ரோடே பூரா வெட்டி வந்துட்டுக்கிறோம்.
போடுங்க. செடி செடி போய் நாங்கள் தான் வெட்டணும்.
அங்கே ஊர்லேருந்து நான்
சார், இந்த ரோடே வந்து மேலேருந்து 2 நாளாக பொழ போட்டு ஊரே வந்து
ஊரில் மக்கள் மலையாள மக்கள் வந்து வெட்டிக்கிறோம்.
2 நாளாக புறப்பட்டு
செடி வெட்டி
செடி வெட்டிக்கிறோம்.
ஊருக்கார கூட தான் வெட்டி கொடுக்குறோம். வெட்டி எல்லாம்
வெட்டி விட்டுருவோம்.
ரோடு நல்லா விட்டுன்ட்டு
ஆமாம், ஏன்னா ரோடு ரொம்ப
மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் தான்
அடைஞ்சு
அடைஞ்சு போச்சு சார்.
செய்கிறோம்.
போச்சு, அதை வெட்டிக்கிறோம் சார்.
ஒரு நிமிஷம் ஒரு பேச முடியும்.
நல்லா புதர் மாரி வந்துருச்சா?
ரொம்ப புதராகி போச்சு.
வந்து எல்லாம் மூடிக்கிச்சுங்க ஐயா.
இது வந்து
நிறையான ஜனங்க பார்த்து ஏற்காடு வரைக்கும் தொடர்பு பூராமே ஏற்காடு ஜனங்க வந்து
இந்த ரோடு இருக்காது.
வண்டி வந்தாலும் திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகுது. வண்டி எந்த வண்டி வந்தாலும் வெளியே தெரியல.
ஆக்சிடென்ட் ஆகுது. இங்கிருந்து அந்த பாரு உங்கள் வெட்டு வரும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்க, வரும்போதே தெரிஞ்சிருக்கும்.
பார்த்தா எல்லாம் செடி பூரா விட்டுருக்கு.
அண்ணா கொஞ்சம் இங்கே வெட்டல சுத்தமாக இருக்கும்.
அதனால சுத்தமாக வந்து எங்கள் பொது செலவில் நாங்கள் பண்ணி, பொது செலவெல்லாம் கிடையாது,
எங்களால் முடிஞ்ச அளவு பண்ணுறோம்.
அருமை அருமை.
எங்களோட பொது உழைப்பில் நாங்கள் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனால் இந்த ஃபஸ்ட்டு ஒரே ஊருக்காரில் தான் இந்த வேலையை செய்கிறோம். எங்களுக்கு
ஊருக்காரில்
சரி.
மேலே எத்தனையோ ஊருக்காரங்க
இல்லை, எத்தனையோ ஊர் எங்களுக்கு தான் ஃபஸ்ட் ஊர்.
ஆ
அதனால எங்களை வந்து பாரசம் வந்து கூப்பிடுவாங்க.
ஃபஸ்ட்டு ஒரு
நாங்கள் வந்து இந்த உதவியை பண்ணிட்டு போவோம் எப்பவுமே
இந்த உதவி
சரி
வருஷம் வருஷம்.
பண்ணுறோம்.
சரி
நாங்களும் வந்து மக்கள் வந்து எல்லோரும் நல்லபடியாக போட்டோம், நல்லபடியாக
உதவி பண்ணுறோம். அதான் நல்ல மாதிரி இருக்குமான்னு நாங்கள்
சரி
பார்த்தோம்
பண்ணுறோம்.
சரி. ரைட்டு ரைட்டுங்க.
பண்ணுறோம்.
நல்ல மாதிரி பாரிசீட்டு அனுப்பிச்சிட்டு போய் நல்ல மாதிரி பண்ணுறோம், அவ்வளோதான்.
வாழ்த்துக்கள். சரி, ரொம்ப நல்ல விஷயங்க. நல்லது நல்லது பண்ணு.
சார் இப்போ பார்த்தோன்னா வண்டி எல்லாமே ஒரு அளவுக்கு டர்ன் வரைக்கும் நல்லா தெளிவாக தெரியும்.
நாங்கள் ஊரை சாட்டி கிராமத்தில் வந்து எல்லாரும் கூப்பிட்டு வந்து எல்லாம் பண்ணுறோங்க ஐயா.
சரி சரி சரிங்க.
அதாவது
ஒரு ஊர் கவுண்டரு, ஒரு
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
சார் நான் கவுண்டரு சார், கவுண்டரு
ஊர் கவுண்டர் சார். அவர் வந்து
ஒரே ஆள்
பஸ்ஸு வசதி எங்களுக்கு வந்து இடத்துல மெயினாக தேவை சார். எங்கள் பிள்ளைங்க வந்து 15 கிலோமீட்டர் பொம்மிடி தான் ஒரு ஸ்கூலில் அதிக பேர் நம்ம படிக்கணும்னா ஸ்கூல் போய் ஆகணும். அதனால் அங்கேருந்து போய் நடந்து போய் படிக்கிறதுக்கோ இல்லை வண்டியில் நாங்கள் டெய்லி போய் கூட்டி விடுறதுக்கோ எங்களுக்கு சிரமமாக இருக்குது. இந்த வழியாக வந்து எங்களுக்கு ஒரு பஸ் வசதி ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு தொல்லை இல்லாமல் பசங்களுக்கு நாங்கள் ஏற்றி விட்டு அவங்க வந்து படிச்சுட்டு வருவாங்க சார். எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
அந்த செடி கொடிகளெல்லாம் வெட்டிக்கிட்டு இருந்த அந்த அண்ணனுங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க குழந்தைங்கள்லாம் பொம்மிடி தான் ஸ்கூலுக்கு வராங்களாம். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சாலை வசதியெல்லாம் கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் பெங்களூர்லேருந்து வரவங்களுக்கு கூட இதுதான் ரொம்ப ஷார்ட்டு, ஏர்பின் பெண்டே இல்லாமல் இதில் மேலே ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தண்ணி பாருங்கள், இன்றைக்கே இந்த அளவுக்கு இருக்குது. இதே அந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்திருந்தேன்னா இன்னும் அதிகமாக இருந்திருக்கும்.